அதாவது அன்னை சத்யா இல்லம் இருக்குது. அன்னை சத்யா இல்லம் மற்றும் இந்த மாதிரி தாம்பரம் சேவை இல்லங்கள், இந்த இல்லங்களில் வந்து பெண் காவலர்களை நியமிக்கணும் அப்படின்றது முடிவு பண்ணியிருக்கோம்.
மேடம், எதிர்கட்சிகள் தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டை தான் வச்சுக்கிட்டே வர்றாங்க, பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை அப்படின்னு தான். இப்போ நீங்களும் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க, அதாவது பெண் காவலர் போடணுன்ட்டு. இது வந்து ஒவ்வொரு விஷயமுமே ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு குழந்தைகளிடமோ அல்லது இந்த காப்பகமோ முதல்லயே நம்ம பெண் காவலர்கள் எப்படி ஒரு லேடி ஒரு ஒரு தவறு ஏற்பட்டால் பெண் காவலர் விசாரிக்கிறீங்களோ அதே மாதிரி முதல்லயே பிளான் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு முறையுமே ஏன் இந்த
அவர் 21 வயசுலேருந்து இங்கே வேலை பார்த்துட்ருக்கிறாரு. இது வரைக்கும் எந்த புகாரும் வரல. இப்போ சட்டுன்னு ஒரு ஆண்மகனை நம்ம குற்றம் சொல்ல முடியாது இல்லையா? மேலே நல்லா பார்த்துட்டு இருந்தது அதுதான் நான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை ஆண் மகனை குற்றம்
நீங்கள் சொல்கிறது இப்போ அப்படி தான் இருக்குது எனக்கு இல்லையா?
அது வந்து பெண் காவலர் வந்து நீங்க
ஒரு புகாரோ இல்லை அவருடைய ஒர்க்கில் டிசிப்ளின் இல்லை எதுவுமே வரல. இந்த இதில் ஒரு புது புது பிள்ளைகிட்ட அப்படி நடந்துக்கிறான்னு சொல்லும்போது நமக்கு வருத்தமாக தான் இருக்குது. அதனால் யாரை நம்புறதுனே தெரில. இனி வந்து அரசு எல்லா பெண்கள் குழந்தைகள் இல்லத்தில் வந்து அது தொண்டு நிறுவனம் நடத்துகிற இல்லமாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய அரசு இல்லங்களிலும் பெண் காவலர்களை நியமிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
அது மாதிரி இந்த பெண்கள் பள்ளிகள்லையும் நீங்கள் இந்த ஏன்னா இன்னைக்கு பெண்களும் வேலை வாய்ப்பு இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க, அதுக்கும் அவங்க பயன்படுத்தலாமே.
பெண்கள் ஸ்கூல்லையுமா பெண் காவலர்கள் இல்லை, உங்களுடைய ஐடியா நல்ல ஐடியா தான், நிச்சயமாக அரசு பரிசீலிக்கும்.
ஸ்கூல்லையும்.
அது வந்து கல்வித்துறை சார்ந்தது, நாங்கள் அவங்களுக்கும் பரிந்துரை செய்கிறோம்.
ஏன்னா பெண்கள் பாதுகாப்பு நீங்கள் வந்து
இல்லை கண்டிப்பாங்க, சரி.
இல்ல, இப்போ மற்ற மாணவர்கள் கேட்க போகும்போது அவங்க அவர் நல்லா பார்த்துப்பாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னீங்க. அது எப்படி?
ஆமாம், எல்லாத்துட்டையும் இப்போ வந்து என்கொயரி பண்ணிட்டாங்கங்க. நேற்று இருந்தே உங்கள் மாவட்ட சமூக நல அலுவலர் ஒவ்வொரு பிள்ளையாவே அவங்க அங்கே தான் தங்கியிருந்தாங்க. நேற்று நைட்டு இருந்து எல்லா பிள்ளையும் என்கொயரி பண்ணும்போது யாருமே அந்த வாட்ச்மேனை பற்றி அட்வர்ஸாக, அதாவது வேறு எந்த ஒரு புகாரும் சொல்லலை.
ஏன் அப்போ புது பிள்ளைய மட்டும் டார்கெட் பண்ணி அந்த புள்ள உள்ள இருக்கும்.
அதுதான் எங்களுக்கு சந்தேகம், அதுதான் காவல்துறைக்கும் ஒரு சந்தேகம். அதனால் அதுக்கு விசாரணை முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி எஃப்ஐஆர் போட்டாச்சு, ரிமாண்ட் பண்ணுறாங்க. எதனால் இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததுன்றது எங்களுக்கு எல்லாத்துக்குமே சந்தேகம். அதனால தான் எல்லா இடம் பெண் காவலர் மாத்திரம். ஏன்னா இவ்வளோ நாள் நம்பிக்கைக்குரிய யாருமே புகார் சொல்லலை. எதனால் இந்த ஒரு பிள்ளை ஒருவேளை புது பிள்ளைன்னு நடந்துக்கிட்டாங்களோ என்னன்னு தெரியலங்க.
இல்லை அவங்க பழைய பக்கம் அவங்க மிரட்டி இருக்கலாம்ல.
அது முடிவு வரட்டுங்க, சரிங்களா? நீதிமன்றம் முடிவு செய்யும்.
இப்போ வேற யாரும் அபியூஸ்க்குள்ளாகல அதில்?
இல்லை உள்ளே யாரும் போக முடியாது. வேறு யாரும் ஆகலை.
வேற வேற
அந்த பிள்ளைங்க வேறு யாருமே எல்லாத்துட்டையும் என்கொயரி பண்ணியாச்சு. 128 பிள்ளைங்கள்ட்டையுமே கேட்டாச்சு, 129 பிள்ளைங்கள்ட்டையும் கேட்டாச்சு. இந்த பிள்ளை அது மாதிரி கரெக்டாக அடையாளம் காமிச்சிட்டா. அந்த பிள்ளை வந்து தைரியமாக இதை ஃபேஸ் பண்ணதுனால இன்றைக்கி அந்த காலில் வலியோடு முடிஞ்சு போச்சு.
இப்போ அவங்க நலமா இருக்காங்க.
ஆமாம், காலில் ஆப்ரேஷன் முடிஞ்சு நல்லா இருக்காங்க. கண் விழிச்சிட்டாங்க, மயக்கம் தெளிஞ்சு நல்லா இருக்காங்க. தைரியமான பொண்ணு.
இப்போ இந்த மாதிரி செய்தி கேட்டோன்னே இந்த மாதிரி இல்லங்கள்ல தங்கி படிக்கலாம்னு சொல்லிட்டு வர குழந்தைங்களுக்கு ஒரு இதுவா இருக்கும் இல்லையா? அவங்களுக்கு ஏதாவது என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, இது வரைக்கும் ஒரு நிகழ்வு கூட நடந்தில்லைங்க. இதுதான் முதல் நிகழ்வாக நடந்திருக்கு. அங்கே உள்ள ஊழியர்களாலே நடந்தது வந்து இது முதல் நிகழ்வு. அதனால் பிள்ளைங்க தைரியமாக வரலாங்க, தங்க வைக்கலாம், அரசு இல்லத்தில் தங்க வச்சு படிக்க வைக்கலாம். ஏன்னா அந்த வசதி இல்லாதவங்க, இவன் ஒரு வந்து சிங்கிள் பேரண்ட் அந்த மதர், அதனால தான் நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. இப்போது அந்த தாயும் சொன்னாங்க வெளியே வராமல் பார்த்துக்கோங்கன்னாங்க. அப்புறம் வேறு ஒரு ஹோமில் என் பிள்ளைய போட்டுக்கிறேன்னு இருக்காங்க. வேறு ஒரு அரசு இல்லத்தில் மாற்றிக்கிறோம் அந்த பிள்ளை.
இதே தனியார் நிறுவனங்கள் நிறைய தொண்டு நிறுவனங்கள்லாம் நடத்திட்டு வராங்க. அவங்களுக்குலாம் நீங்கள் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன?
அதை இப்போ இன்றைக்கி சொல்கிறதுனால எல்லாத்தையும் பெண் காவலர்கள் போட சொல்கிறாங்க. உள்ள ஆள் நிச்சயம் நைட்டு தங்கணுன்றதை கட்டாயப்படுத்தியிருக்கோம். அது மாதிரி ரெகுலர் விசிட் எங்களுக்கு ரிப்போர்ட் வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா அந்த திருப்பூரில் ஒரு இன்சிடென்ட் நடந்ததுலேருந்து பிள்ளைங்களுக்கு ஆள் கட்டாயம் ஒரு பெண்ணு நைட்டு அவங்களுக்கு பாதுகாப்பாக படுத்திருக்கணுன்றதை அது எல்லாமே என்ஷூர் பண்ணிட்டு தான் வரோம். பிள்ளைங்களுக்கு தேவையான எல்லா வசதியும் பண்ணணுன்னு முறையாக அது மாதிரி ரிப்போர்ட்டும் வாங்கிட்டே இருக்கோம். மந்த்லி ரிப்போர்ட்டெல்லாம் நம்ம ஆட்கள் விசிட் பண்ணி மாவட்ட குழந்தைகள் அலுவலர்லேருந்து விசிட் பண்ணி கொடுத்துட்டே இருக்காங்கங்க. அதனால் எல்லாமே இப்போ நான் 3-4 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா மிக கடுமையாக்கிட்டோம். சட்ட நடவடிக்கை அங்கீகாரம் கொடுக்கறதுலேருந்து எல்லாமே கடுமையாக்கிட்டு வரோம். இப்போ இந்த இன்னையிலேருந்து அந்த பெண் காவலர்கள்ன்றதை நம்ம என்ஷூர் பண்ணிடுவோம். அதனால் பெண்கள் வந்து நீங்கள் இனி வாட்ச்மேனாக புரிபுறதுக்கு அவங்களும் தைரியமாக முன் வருவாங்கன்னு நம்புகிறேன் நான்.
மேம், எத்தனை குழந்தைங்களுக்கு
இது எத்தனை நாட்களுக்குள்ள இதெல்லாம் போடுவீங்க மேடம்? பெண் காவலர்கள்
இல்லை, இப்போவே போய் இன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ கொடுத்துருவாங்க. இன்னைக்கு டைரக்டர் கொடுத்துருவாங்க. அந்த சமூக குழந்தைகள் மற்றும் சேவைகள் துறை இருக்குல்ல, குழந்தை சேவைகள் மற்றும் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை, அதன் மூலம் இன்றைக்கி வந்து உத்தரவு போட்டுருவாங்க.
சிறப்பு சேவைத்துறை
என்ஜிஓக்களுக்கு நடத்துகிற குழந்தைகள் இல்லம், குறிப்பாக பெண் குழந்தைகள் இல்லத்துக்கு எல்லாத்துக்குமே இன்றைக்கி உத்தரவு போட்டுருவாங்க.
மேம், எத்தனை குழந்தைகளுக்கு ஒரு காவலர் அப்படின்னுட்டு அந்த மாதிரி எதனா ரேஷியோ
இது தொடர்பான புகார்கள்
இல்லை, வாட்ச்மேன்றது வாசலில் தாம்மா.
எதனா?
அவங்க கேட் யாரும் உள்ளே போகக்கூடாது, கேட்டில் தான் அவங்களுக்கு டியூட்டி.
கேட் வாட்ச்மேன்
இல்ல, இப்ப 103 பேர் இருந்திருக்காங்க. அதுல ஒரே ஒரு அந்த சமையல்காரவங்க மட்டும் தான் இருந்தாங்கன்னு சொல்றீங்க.
100 ஆமாம்.
அவ்வளோ பேருக்கு இந்த ஒரு ஆள் பாத்துக்க முடியுமா?
இல்லை, வார்டன் லீவு. ஆக்சுவலாக வார்டன் உள்ளே இருக்கணும், வார்டன் உள்ளே தங்கணும். அவங்களுக்கு உள்ளே ரூம் இருக்குது, வார்டன் உள்ளே தங்கணும். நேற்று அவங்க லீவில் போயிருக்காங்க.
ஓகே.
ஆமாம், அதுவும் நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம். எப்படி இங்கே மேலே சொல்லாமல் டிஎஸ்டபிள்யூக்கு சொல்லலை, அவங்க சூப்பர்டென்ட்டை சொல்லிவிட்டு லீவ் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதுவும் ஆக்ஷன் எடுக்கிறோம்.
இது மாதிரியான புகார்களுக்கான வாய்ப்புகள் இன்னும் பரவலாக்கலை அப்படிங்கிறது.
எப்படி?
இது மாதிரியான புகார்கள், குழந்தைகள் இது மாதிரி சொல்லக்கூடாத புகார்கள்லாம் இருக்குல்ல மேடம், இது உடனடியாக கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு இந்த கம்ப்ளைண்ட் பாக்ஸ் மாதிரி
தனியாக ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சு.
மாணவர் மனசுன்னு இருக்கு மேம் எல்லா இடத்துலையும்.
எதனா, இல்லை எஸ்எம்எஸ் வாட்ஸ்அப் அது மாதிரி எதனா நம்ம ஐடியாஸ் எதனா
ஏன்னா ஒரு சிலர் வந்து பயந்துட்டு சொல்லாமல் இருப்பாங்க.
இல்லை,
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி
வச்சுருக்கீங்களா?
ஸ்கூல்லெல்லாம் மாணவர் மனசுன்னு பெட்டி வச்சுருக்கிறாங்க.
அதெல்லாம் கண்காணிக்கப்படுதுங்களா?
இது
டைம்
ஆமாங்க, ரெகுலராக கண்காணிக்கப்படுதுங்க. இது இந்த எப்படி நீங்கள் பாஷா ஆக்டில் பணிபுரியும் இடத்துல பெண்களுக்கான அந்த புகார் பெட்டி, அந்த குழுக்கள் எல்லாமே கண்காணிக்கப்படுது. எங்கே புகார் வந்தாலும் உடனே உடனே பார்த்துட்றோம். இல்லாட்டாலும் ரெகுலராக பார்க்குறாங்க.
1098ல நிறைய வருது மேம், அதான் நிறைய வருது.
ஆமாம், 1098 ஃபோன் நிறைய வருதுங்க. நிறைய நம்பர்ஸ் வந்து அன்லிமிட்டடாக ஃபோன் வருது. ஒன்று சில என்கொயரி வரும், சிலது ஃபன்னுக்காக பண்ணுவாங்க. ஆனால் நிறைய புகார், சின்ன சின்ன விஷயங்கள் கூட 1098ல் 181ல் புகாராக வந்துடுது. அந்த கால்ஸ் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு தான் வருது. அதனால் நிறைய பேருக்கு அந்த நம்பர்
புகார்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும், புகார்களோட எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்கு.
அழைப்புகளோட எண்ணிக்கை அதிகம். எல்லாமே புகாராக இருக்காது.
அவேர்னஸ் பண்ண பண்ண நிறைய கால்ஸ்
இல்லை, அது நீங்கள் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி அது பண்ணுக்கா பண்ணனா அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
சும்மா
ஏன்னா எப்படி கால் ரிஜிஸ்டர் இருக்கும் அந்த மாதிரி ஃபோன் பண்ணாங்கன்னா, ஏன்னா இது இது சொல்றதுக்கு ஈஸியாக இருக்கும்ல.
எல்லாமே சின்ன குழந்தைகள் தானேங்க. ஒன்றும் இல்லை சார். இப்போ 1098 வந்து நம்ம வெளியே சொல்கிறோம், உடனே அவன் ஃபோன் பண்ணி பார்ப்பான் 1098 ஒர்க் பண்ணுதான். அது அவனுடைய ஒரு என்ன சொல்கிறது, ஈகராக க்யூரியாசிட்டியாக பண்ணுறது, அதெல்லாம்
கியூரியாசிட்டி இது.
செக் பண்ணி பாருங்க.
தப்புன்னு சொல்ல முடியாது. அதனால் நாங்கள் அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. எல்லாம் என்கொயரி பண்ணுறாங்க. சில ஸ்பெஷல் கிளாஸ்க்கெலாம் ஃபோன் அதில் தானே வருது, ஸ்கூலில் வச்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாமே நிறைய அழைப்புகள் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு.
இந்த மாதிரி அரசு இல்லங்கள் இது மாதிரி ஸ்பெசிஃபிக்காக புகார்களுக்கு எண்கள் எதனா அறிவிக்க வாய்ப்பு இருக்கா?
அதனால்
புகார் பெட்டிகள் அல்லது புகார் எண்கள் மாதிரி பொதுவான எண்கள்
புகார் பெட்டிகள் எல்லா
இது நம்ம வேணால் புகார்
ஏற்கனவே இருக்கலாம்.
இடத்துலையும் இருக்கு.
பெட்டிகள்,
புகார் எண்கள் மாதிரி ஸ்பெசிஃபிக்காக இது மாதிரி.
இல்லை, ஒரு செல்போன் நம்பர்
இல்லை, இதே 1098 தான் அவங்களுக்கும். Immediate action will be taken. எப்படியும் உள்ளே வந்து you have a ஆயா
இல்லை, நிறைய கால்ஸ் வந்து நீங்கள் அந்த கால்ஸ் வருது.
ஏன்னா பெற்றோர்கள் வர்றாங்கல்லங்க, வாரத்துக்கு ஒருக்கா பெற்றோர்கள் வந்து சந்திக்க வர்றாங்க. அதனால் அது ஃப்ரீயாக உள்ளது தான். ஃபுல்லாகவே அவங்க யாரையும் சந்திக்க முடியாமல் வைக்கல. இல்லை, பெற்றோர்கள் வந்து சந்திக்கிறாங்க, உறவினர் வந்து சந்திக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப கவனமாக தான் பார்த்துட்ருக்கோம் நாங்கள்.
மேம், அதே மாதிரி சைல்ட் மேரேஜோட பர்சன்டேஜ் அதிகரிக்கிறதுக்கான நடந்துட்டு இருக்கு.
அது நிறைய நிகழ்வுகளில் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம்.
அவேர்னஸ் தான்.
குழந்தை திருமணன்றது மெயினாக இப்போ வந்து அந்த தானே முன் வந்து திருமணம் செய்கிறாங்க இல்லையா, 18 வயசு கீழே உள்ள எல்லாமே அந்த குழந்தை திருமணத்துக்கு கீழேயும் போக்சோ ஆக்டு கீழேயும் பதிகிறோம். அதனால் எண்ணிக்கை பாதிக்கு மேலே இந்த குழந்தை திருமணம் அவங்களுடைய அந்த லவ் அஃபேர்னால் அவங்களே முன் வந்து திருமணம் செய்கிற நிகழ்வு 48% வந்து அந்த மாதிரி லவ் அஃபேரில் உள்ளது.
ஆக்சுவலி 48% எலோப்மெண்ட் கேசஸ்,
ஸோ போக்சோ ஆக்ட் எண்ணிக்கை கூடினதுக்கு அது ஒரு காரணம், குழந்தை திருமணன்றது அது ஒரு காரணமாக இருக்குது, டீனேஜ் ப்ரெக்னென்சி, இந்த மூணுக்குமே காரணம் 48% வந்து லவ் மேரேஜ், காதல் திருமணங்கள்.
எலோப்மெண்ட்டு
மேடம், அதை அவேர் பண்றதுக்கான பண்ணிட்டு தான் இருக்கு.
அது சொல்லிட்டு தான் இருக்கோம்.
நிறைய பண்ணிட்டு.
18 வயசு முடிச்ச அப்புறம் திருமணம் பண்ணுன்ற சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம். சரி, நன்றிங்க, நன்றி நன்றி.
Thank you.
அரசு காப்பகத்தில் 13 வயது சிறுமிக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்து செய்யப்பட்ட சம்பவம் குறித்தாக அமைச்சர் கீதா ஜீவன் செய்தியாளர்களை சந்தித்த அந்த காட்சிகளை பார்த்தோம். அரசு காப்பகத்தில் 13 வயது சிறுமிக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் நடைபெற்ற அந்த சம்பவம் தொடர்பாக அமைச்சர் கீதா ஜீவன் பல்வேறு விளக்கங்களை அளித்திருக்கிறார். சம்பவம் தொடர்பாக 123 பேரிடம் விசாரணை நடத்தியுள்ளோம் எனவும் தெரிவித்திருக்கிறார். பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்ட அந்த நபரும் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். மேலும் அரசு காப்பகங்களில் பெண் காவலர்களை நியமிக்கவும் முதலமைச்சர் அறிவுறுத்தி இருக்கிறார் என்ற செய்தியையும் அவர் தெரிவித்திருக்கிறார். தாம்பரம் அருகே அரசு காப்பகத்தில் 13 வயது சிறுமி பாலியல் ரீதியாக சித்திரவதை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக அமைச்சர் கீதா ஜீவன் செய்தியாளர்களிடம் விளக்கம் அளித்தார். அந்த விளக்கத்தில் அரசு காப்பகங்களில் இனி பெண் காவலர்களை நியமிக்கவும் முதலமைச்சர் அறிவுறுத்தியதாக தெரிவித்திருந்தார். மேலும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த நபர் விசாரணைக்காக காவல்துறையினர் அழைத்து சென்றிருக்கின்றனர். சிறுமிக்கு காலில் அடிபட்டுள்ளது எனவும் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் அவர் சிகிச்சை முடிந்து நலமாக இருப்பதாகவும் அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்திருக்கிறார். சிசிடிவி கேமராக்கள் ஆய்வு செய்யப்பட்டு காவலாளி தற்பொழுது கைது செய்யப்பட்டு அவரிடம் மேற்கொண்டு விசாரணையானது நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.